உள்ள வாங்கய்யா. எங்க கையால கொண்டு வந்து கொடுக்கணுமா?
முள்ளும் மலரும் உதிரிப்பூக்கள் நெஞ்சத்தை கிள்ளாதே போன்ற தமிழ் திரையுலகின் அதி அற்புதமான படங்களை இயக்கிய புதிய சிந்தனை உள்ள இயக்குனர் மகேந்திரன் அவர்களின் பிறந்த நாள் இன்று.
நீங்களே உங்க கையால கொண்டு வந்து கொடுங்க. யாரும் கொடுத்தா என்னங்க? போங்க, போய் எடுத்துட்டு வாங்க. ஐயா, மன்னிச்சிருங்கய்யா. உங்க சிலையில வச்சிருக்க கிரீடத்தை காணுங்கய்யா.
இவர் இயக்கிய மற்றும் கதை வசனம் எழுதிய சில படங்கள்.
கிரீடத்தை காணோமா?
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறு நாம் மூவர், ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு சபாஷ் தம்பி, ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு பணக்கார பிள்ளை, ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது நிறைகுடம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்திரண்டு கங்கா, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு திருடி, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு தங்கப்பதக்கம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து தொட்டதெல்லாம் பொன்னாகும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து நம்பிக்கை நட்சத்திரம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து வாழ்ந்து காட்டுகிறேன், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து அவளுக்கு ஆயிரம் கண்கள், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு வாழ்வு என் பக்கம்.
அது என்ன சொல்றாங்க? என்னையா சொல்ற? சாதாரணமா கிரீடத்தை காணோம்னா அம்மன் கிரீடத்தை காணோம்னா யாரையா எடுத்து போயிருப்பாங்க? இப்படி கிரீடத்தை காணோம்னு சொன்னா அதை வாடகை ஊரை காணே போட மாட்டாங்க. என்ன இது? கிரீடத்தை காணோம்னு சொல்றாங்க. பொய் சொல்றாங்க ஐயா. உங்க வீட்டு கிரீடம் கலைக்க கூடாதுன்னு அதுக்கு காரணம் சொல்றேன். என்ன ராம், இது எப்படி கிரீடம் காணாம போயிருக்கும்? ஐயா, நீங்க சொல்றதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. கிரீடத்தை கொடுக்காதவங்க இப்படிலாம் பேசுறாங்களே, எனக்கு சந்தேகமா. இதை பாருங்க தம்பி, அப்படிலாம் சொல்லாதீங்க தம்பி. எனக்கு உங்க ஊர் மேல நம்பிக்கை இருந்தாலும் மக்களை சந்தேகப்படுவோம். அன்னைக்கு கிரீடத்தை கொடுக்க மாட்டேன்னு சொன்ன
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு மோகம் முப்பது வருஷம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு சொந்தமடி நீ எனக்கு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு சக்கரவர்த்தி, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு சொன்னதைச் செய்வேன், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு ஆடுபுலி ஆட்டம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு முள்ளும் மலரும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு பகலில் ஒரு இரவு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது உதிரிப்பூக்கள், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது சேலஞ்ச் ராமடு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது ரிஷிமூலம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது பூட்டாத பூட்டுகள், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது கி ஒன்று ஒன்பது எட்டு பூஜ்ஜியம், ஒன்று ஒன்பது எட்டு பூஜ்ஜியம் நெஞ்சத்தை கிள்ளாதே, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று நண்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டு ஹிட்லர், உமாநாத், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டு மெட்டி, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டு அழகிய கண்ணே, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு கை கொடுக்கும் கை, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு கண்ணுக்கு மை எழுது.
ட்ரெயின் நம்பர் one four nine three. ஓ, ஒன் ஃபோர் நைன் த்ரீயா? டேய், நான் இப்போ ஒன்று போடுவேன், அது போட்டு ஓடிபி வந்து மேடம். ஓடிபி வந்தா என்னன்னு சொல்றியா? டார்லிங், என் அப்பா கூப்பிட்டுருக்காரு. இப்பவே உங்களுக்கு என்ன அவசரம்? நான் வந்ததுக்கு அப்புறம் கார்டு போட்டுக்கலாம்ல? இல்லடா, அங்க ஒரே ஒரு கப்பு தான் இருக்கு. அதனாலதான் இப்பவே வாங்கலாம்னு பார்த்தேன். ஒரு டூ மினிட்ஸ் ஓடிபி மட்டும் சொல்லிட்டு போயிடுறியா? டார்லிங், நான் ரெஸ்டாரண்ட்.